நெல்லு குத்த மாவரைக்க நீரரைக்க மிஷினு, அல்லும் பகலும் ஆக்கி அரைக்க அதுக்கு ஒரு மிஷினு.
ஆ. ஐயோ,
கொல்ல போறத்துல கொழா வைக்கணும், குளிரு மிஷினும் கூட வைக்கணும்.
அடச்சோய்,
பள்ளிக்கூடத்துக்கு புள்ளைங்க போகாம படிக்க கருவி பண்ணியும் வைக்கணும்.
முடிஞ்சுதா?
உன்னை மறந்துட்டேன்.
என்ன அம்மா?
பட்டனை தட்டி விட்டா ரெண்டு தட்டுல இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வந்திடணும்.
ஐயோ,
கட்டிலுக்கு மேலே பேனு காத்த சுத்தோணும், காலங்காட்டும் கருவியும் வேணும்.
ஏ வேணே அடி பைத்தியம், நம்ம நாட்டிலே வீட்டு வேலை செஞ்ச பொம்மை நாட்டிய பாரு, மேநாட்டு நாகரீகம் கொண்ட மேனிய பாரு. அவ காட்டுக்கு போவா, களை எடுப்பா, காரியம் பாப்பா, கஞ்சி குடிப்பா. இவ கார்ல போவா.